அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நாள் ஒரு யானையும் ஒரு நாயும் சந்தித்து கொண்டனவா. 2-3 மாதங்களுக்கு பிறகு அந்த நாய் 4 குட்டிகளை ஈன்றெடுக்கிறது. யானை இன்னும் புதிதாக குட்டியை ஈன்றெடுக்கவில்லை. பிறகு 4 மாதங்கள் கழித்து இந்த நாய்க்குட்டி மறுபடியும் 3 நாய்க்குட்டிகளை ஈன்றெடுத்து அது யானையை வந்து பார்க்கிறது. இப்படியாக வருடத்திற்கு 3 முறை இந்த நாய் 2 குட்டிகள், 3 குட்டிகள், 5 குட்டிகள் என்று தொடர்ந்து ஈன்றெடுத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு யானை குட்டியை ஈன்றெடுப்பதற்கு 22 மாதங்கள் ஆயின. கடைசியில் 22 மாதங்கள் கழித்து அழகான ஒரு யானை குட்டியை ஈன்றெடுத்த பொழுது 22 மாதம் காத்திருந்து நீ ஒரே ஒரு குட்டியை தான் பெற்றெடுத்திருக்கிற, நாம் பாரு எத்தனை குட்டிகளை ஈன்றெடுத்திருக்கிறேன், 3 மாதத்திற்கு ஒரு முறை நான் பிரசவித்திருக்கிறேன் அப்படி என்று பெருமையாக சொல்லியதான் அந்த நாய். அப்பொழுதுதான் யானை சொன்னதான், நீ ஈன்றெடுத்தது நாய்க்குட்டிகளை 3 மாதத்துக்கு ஒரு முறை, ஆனால் நான் ஈன்றெடுத்தது யானைக்குட்டி. என்னுடைய யானைக்குட்டி தெருவில் நடக்கிற பொழுது இதோ பார் யானை செல்கிறது என்று ஊரே பார்க்கும், ஊரே வியக்கும். காரணம், காத்திருத்தலின் மகத்துவம் அது. 22 மாதங்கள் காத்திருந்து நான் பெற்றெடுத்தது யானைக்குட்டியை, சாதாரண நாய்க்குட்டியை அல்ல அப்படி என்று பெருமையோடு சொன்னதான் அந்த யானை. அன்பு உறவுகளே, பல நேரங்களில் காத்திருத்தல் என்பது நமக்கு மனவேதனையையும் மன அழுத்தத்தையும் தரும். ஏன் இந்த கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாரு, ஏன் கடவுள் நான் கேட்டதெல்லாம் உடனடியாக எனக்கு தரமாட்டேங்கிறாரு அப்படின்று பல நேரங்களில் மன அழுத்தத்தில் இருக்கிற நமக்காக இறைவன் கொடுக்கிற செய்தி இதுதான். காத்திருந்தாலும் இறைவன் மகத்துவமான உன்னதமான பரிசுகளை நமக்காக அவர் மறைத்து வைத்திருக்கிறார். ஆகவே காத்திருத்தலுக்காக கலங்காதீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.